நீ வந்து கிராண்ட் கொடுக்குறேன்னு சொல்லிச்சுன்னா அது ஏபிசி என்னமோ அந்த நாட்கள்னு வருவாங்க, வச்சுக்கோங்க. அதுக்கு நீங்கள் இது செய்யலாம், பண்ணலாம், செய்யலாம். அமெரிக்காவில் வந்துக்கிட்டு அந்தந்த மாகாணத்தில் அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் இருக்கிறவன் எங்கள் கல்வி திட்டத்தை நான் தயாரிச்சுக்கிறேன்றான். நிதி கொடுக்கறது அப்படிங்கிறது நீ நல்லா இருந்தால் கொடுத்துட்டு போ.
சரி சரி.
ஆனால் நான் சொல்கிற பாடத்திட்டத்தை நீ வெய்யி, அதுக்கு தான் நான் நிதி கொடுப்பேன்னு சொல்றதே முதல்ல யாரா நீ? நீ யாரா? இந்த ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி, ஒரே பாடத்திட்டம், ஒரே அரிசி, ஒரே உணவு, ஒரே ட்ரெஸ்ஸு, என்ன இது? இதுதான் வந்து அத்வைதம்.
ம் ம்
புரியுதுங்களா? இது ஒரு அத்வைதம்னா என்னங்க? ஒன்றுதான். எது அதுவோ அதுவே நீயா இருக்கிறாய்.
ம் ம்
புரியுதுங்களா? ரெண்டெல்லாம் கிடையாது.
ம்
நத்துவிதம், நத்துவிதம், புரியுதுங்களா? நத்துவிதம், துவினா ரெண்டு. இன்னைக்கு என்னங்க? ஏங்க இப்ப கேலண்டர்ல பாருங்க, இன்னைக்கு துவி திசையான்னு பாருங்க. துவி திசை தானே? நேற்று பிறகு இன்னைக்கு துவி திசை.
ஆமாங்க.
அப்ப துவி திசைனா ரெண்டு, துவினா ரெண்டு, நத் துவி ரெண்டு அல்ல.
புரியுது சார். ம் ம்
இதுதான் அது. தமிழ் ஆ போட்டு அத்வைதம்ன்றீங்க. அத்துவிதம்.
ம்
அத்வைதம்னா வைதம்னா என்ன? துவினா ரெண்டு. அப்போ இந்த யூஜிசியில ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சி வந்துக்கிட்டு வந்துடுச்சுன்னு சொல்லிச்சுன்னா உங்க கொள்கையை நீங்க கட்டாயமா அப்படிதான் அவங்க செய்வாங்க. அதுல எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா நாங்க அதை ஏற்றுக்கணும்ல.
ம் ம்
உனக்கு ஓட்டு போட்டிருக்கிறாங்க, அதனால நாங்க ஆளுவோம், எங்களுக்கு ஜனங்க போட்டிருக்கிறாங்க, இது ஜனநாயக நாடு தானே.
ம் அதிக
ஏ நாங்க ஓட்டு போடலடா,
ம் ம்
நாங்க நாற்பது தொகுதியில ஓட்டு போடல.
ம் சதவீத கணக்கில் அதிகப்படியான வாக்குகளை பெற்று
ஆமா, நீங்க அப்ப அப்ப இந்த அரசியல் சட்டம் இதுல எல்லாமே வந்துக்கிட்டு நீங்க வச்சிருக்கிற முறைகள் எல்லாமே தப்பு. நீங்க வந்து யூஜிசின்னு கொண்டு வந்து வச்சிருக்கீங்க. யூஜிசி சொன்னா செஞ்சோடனே யூஜிசி வந்துக்கிட்டு கிராண்ட் கமிஷன் வந்து இது வைக்கிது. யூஜிசி அப்படிங்கிறது யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் தான் இல்லைங்களா?
ம்
பல்கலைக்கழக நிதி நல்கை குழு. சரி, இந்த யூஜிசிக்கு போறவங்க யாரா இருக்கணும்? ஆனா அமைச்சர் தான் நாங்கள் பிளாஸ்டிக் சர்ஜரி அன்னைக்கே பண்ணிட்டோம் விநாயகருக்குன்னு சொன்னேன்னா நீ வந்துக்கிட்டு நான் சொன்ன டாக்டரிங் ஃபிலாசபியில் முடிச்சவங்களா இருக்கும், குறைஞ்சபட்சம் பிஹெச்டி முடிச்சுட்டு போயிருக்கிறவங்களா தான் இருப்பீங்க. உங்களுடைய துறை சார்ந்து கல்வியாளர்கள்.
கல்வியாளர்களாக இருக்கணும், குறைந்தபட்சம் கல்வியாளர்.